நம்ம சேனலை வந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. ஒருவனுக்கு 4 மனைவிகள் இருந்தார்கள். ஆனால் அவன் தனது 4வது மனைவி மட்டும் மிகவும் அதிகமாக நேசித்தான். அந்த மனைவியின் அனைத்து ஆசைகளையும் நிறைவேற்றினான். அவளுக்கு தேவையானது அனைத்து எல்லாம் செய்து கொடுத்தான் அந்த கணவன். அவன் தனது 3வது மனைவியை கூட நேசித்தான். ஆனால் அவளை தனது நண்பர்களுக்கு முன்னால் காட்டிக்கொள்ள பயந்தான். பிறரோடு ஓடிவிடுவாளோ என்று பயந்தான் அந்த கணவன். அவன் தனது 2வது மனைவியும் நேசித்தான். ஆனால் தனக்கு பிரச்சனைகள் வரும்போது மட்டும் அவளிடம் போவான். அவளும் அவனுடைய பிரச்சனைகளில் உதவினாள். ஆனால் அவன் ஒருபோதும் தனது முதல் மனைவியை நேசிக்கவே இல்லை. ஆனால் அவளோ அவன் மீது மிகவும் நேசம் வைத்திருந்தாள். அவனது எல்லா தேவைகளையும் அவள் கவனித்து கொண்டாள். ஒரு நாள் அவன் மரணப்படுக்கையில் விழுந்தான். இறக்கப் போவதை உணர்ந்து விட்டான் அந்த கணவன். தான் இறந்த பிறகு தன்னுடன் இருக்க ஒரு மனைவியை விரும்பினான் அந்த கணவன். தன்னுடன் சாக யார் தயாராக இருக்கிறீர்கள் என அறிந்து கொள்ள விரும்பினான் அந்த கணவன். தான் அதிகமாக நேசித்த 4வது மனைவியை அழைத்தான். அவளோ அதிரடியாக மறுத்துவிட்டு அவனை விட்டு நீங்கிவிட்டாள். அவன் தனது 3வது மனைவியை அழைத்தான். அவளோ, நீயே சாகப் போகிறாய், நான் வேறு ஒருவருடன் போகப் போகிறேன் என்று கூறிவிட்டு சென்று விட்டாள். பிறகு தனது 2வது மனைவியை அழைத்து கேட்டான். அவளும், சாரி, என்னால் உன் கல்லறை வரைக்கும் கூட வர முடியும், கடைசி வரை உன்னுடன் வர முடியாது என்று மறுத்துவிட்டாள் அந்த மனைவி. நொந்து போன அவன் இதயம் தளர்ந்து போனது. அப்போதான் அவனது முதல் மனைவியின் குரல் ஒலித்தது. நீ எங்கே போனாலும் நான் உன்னுடன் இருப்பேன், உன்னுடன் நான் கண்டிப்பாக வருவேன் என்று சொன்னாள். ஆனால் அவளோ எலும்பும் தோலுமாக சாகும் தருவாயில் இருந்தாள். காரணம், அவன் அவளை நன்கு கவனித்து கொள்ளாததான். அவன் வருந்தினான். நான் நன்றாக இருக்கும்போதே உன்னை சரியாக கவனித்திருக்க வேண்டும், தவறிவிட்டேன் என்று அழுதான் அந்த கணவன். அந்த வருத்தத்திலேயே இறந்தும் போய்விட்டான். உண்மையில் நாம் அனைவரும் இந்த 4 மனைவி உண்டு. எப்படி தெரியுமா? 4வது மனைவி என்பது நமது உடம்புதான். நாம் என்னதான் வாழ்நாள் முழுக்க நன்றாக கவனித்து கொண்டாலும் கடைசியில் நம்முடன் வரப்போவதில்லை. நாம் இறந்ததும் அதுவும் அழிந்து போகிறது. 3வது மனைவி நமது சொத்து சுகம்தான். நாம் மறைந்ததும் அவை வேறு யாருடனோ சென்று விடுகிறது. நமது 2வது மனைவி என்பது நமது குடும்பம் மற்றும் நண்பர்கள்தான். அவர்கள் நமது கல்லறை வரையில்தான் நம்முடன் கை கோர்ப்பார்கள். அதற்கு மேல் நம்முடன் கூட வரப்போவதில்லை. நாம் கவனிக்காமல் விட்ட முதல் மனைவி நமது ஆன்மாதான். நாம் நன்றாக இருக்கும்போது நம்மால் கவனிக்கப்படாமல் நலிந்து சிதைந்து போயிருந்தாலும் நம்முடன் இறுதி வரை கூட வரப்போவது நமது ஆன்மாதான். இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.